தாமரை கழுத்துல சேதுவ தாலியை கட்ட சொல்ற சாவித்திரிக்கு ராஜாங்கம் சரியான பதிலடி கொடுத்து வீட்டை விட்டு வெளியே அனுப்புனா நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சீங்கன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். சாவித்ரி போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸுமே இங்க ராஜாங்கத்துக்கிட்ட வந்து சேது மேல உங்க தங்கச்சி சாவித்ரி கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க, கண்டிப்பா இதுக்கான சரியான முடிவை நீங்க எடுங்க, இல்லைன்னா சேதுவை நாங்க சட்டப்படி அரெஸ்ட் பண்ற மாதிரி வரும் அப்படின்னும் அங்க இருந்த போலீஸுமே சொல்லிட்டு போயிடுறாங்க. சாவித்ரிக்கு எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியாம சன்னாசி கிட்டையும் சாவித்ரிய நாளைக்கு வீட்டுக்கு வர சொல்லு, அவகிட்ட நான் கொஞ்சம் பேசணும் அப்படிங்கிற மாதிரி தன்னோட முடிவையும் சொல்ல, இன்னொரு பக்கம் ரூம்ல இருந்த தமிழ்ச்செல்வி கிட்ட சேது சொல்லிக்கிட்டு இருக்காரு. என்ன தமிழ்ச்செல்வி இதெல்லாம், பிரச்சனை ஒரு வழியா முடிஞ்சிருச்சுன்னு பார்த்தா கடைசியில மறுபடியும் முதல்ல இருந்து வர மாதிரி இருக்கு. சாவித்ரியத்தை இப்படி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல. இதுல எப்படிதான் நான் தப்பிக்க போறேன்னு தெரியல. நான் ஒண்ணு மட்டும் சொல்ற தமிழ், எனக்கு நம்பிக்கை இருக்கு, கண்டிப்பா நான் அந்த தாமரையை கெடுத்து இருக்க மாட்டேன். மாமா, இத நீங்க சொல்லிதான் எனக்கு தெரியணுமா என்ன? எனக்கு நம்பிக்கை இருக்கு, நீங்க அந்த தாமரையை கெடுத்திருக்க மாட்டீங்க. இதுல ஏதோ ஒரு சூழ்ச்சி இருக்கு மாமா. நான் தான் ஏற்கனவே சொல்லி இருந்தேனே, கண்டிப்பா இந்த விஷயத்த வச்சு உங்ககிட்ட மறுபடியும் பிரச்சனைக்கு வருவாங்கன்னு. இப்போ நான் சொன்ன மாதிரியே நடந்துருச்சுல. இனிமே இந்த பிரச்சனையை எப்படி சமாளிக்கணும்னு மட்டும் நாம பாப்போம். இல்ல தமிழ், இந்த பிரச்சனையை சமாளிக்கிற தெம்பு என்கிட்ட இல்ல. ஏன் மாமா இப்படி சொல்றீங்க? அன்னைக்கு ஒரு நாள் அந்த தாமரை எனக்கு கேக் எடுத்துட்டு வந்து வெட்டுச்சுல, அந்த கேக்கை கூட நான் கருப்பு மாமா கிட்ட கொடுத்து எடுத்துக்கிட்டு போய் லேப்ல கொடுக்க சொல்லி டெஸ்ட் பண்ண சொல்லியிருந்தேன். ஆனா அந்த லேப் ரிப்போர்ட்டர்காரனும் அந்த கேக்கில் மருந்து கலக்கவே இல்லைன்னு சொல்லிட்டான். அதனாலதான் எனக்கு இன்னமும் சந்தேகமாக தான் ஒரு பக்கம் இருக்கு. இப்போ வரைக்கும் யோசிச்சாலும் அன்னைக்கு நைட்டு என்ன நடந்ததுன்னு என்னால ஞாபகப்படுத்தி பார்க்கவே முடியல தமிழ் அப்படின்னு சேது சொல்ல, இங்க பாருங்க மாமா, இந்த விஷயத்த என் கையில விட்டுடுங்க, இதை எப்படி சமாளிக்கணும்னு எனக்கு தெரியும் அப்படின்னு தமிழுமே சேதுவுக்கு ஆதரவா பேசிக்கிட்டு இருக்காங்க. மறுநாள் எப்பவும் போல இங்க பஞ்சாயத்தை ராஜாங்கத்தோட வீட்டுல கூட்ட அங்க வந்த சாவித்திரி தாமரன்னு எல்லாருமே கோபத்தோட இருக்க, இன்னொரு பக்கம் ராஜாங்கம் சேதுன்னு எல்லாரும் கோபத்தோட இருந்துகிட்டு இருக்காங்க. சன்னாசியுமே சாவித்திரி கிட்ட கேக்குறாரு, என்ன சாவித்திரி, எதுக்காக இப்படி நீ போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்க? பின்ன என்னென்ன எதுவுமே நடக்காத மாதிரி நீ என்ன கேட்டுக்கிட்டு இருக்க? சாவித்திரி, நீயும் உன் பொண்ணும் பண்ணதெல்லாம் உங்களுக்கு என்ன மறந்து போச்சா? அதனாலதான் நீ மறுபடியும் மறுபடியும் பிரச்சனையை பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சன்னாசி ரொம்ப கோபத்தோட கேட்க, ஆமாண்ணே, என் பொண்ணு போலீஸுக்கு ஃபோன் பண்ணி சேதுவோட கல்யாணத்தை நிறுத்தி ராஜாங்க அண்ணனை அரெஸ்ட் பண்ண வச்சாதான். இப்போ என்ன பண்ண சொல்றீங்க அந்த பிரச்சனைக்கு தான் இப்போ தண்டனையை கொடுத்து இந்த வீட்டை விட்டு ஒதுக்கி வச்சிருக்கீங்களே, அதே மாதிரியே நான் இருந்துகிட்டு போறேன். ஆனா என் பொண்ணு என் பொண்ணை ராஜாங்க அண்ணன் பையன் சேது கெடுத்திருக்கான். அப்படி இருக்கும்போது என் பொண்ணோட வாழ்க்கைக்காக நான் கேட்க தான் செய்வேன். நான் தான் உங்ககிட்ட ஏற்கனவே டைம் கொடுத்திருந்தனே, ஆனா நீங்க அதை கொஞ்சம் கூட பொருட்படுத்தாம எனக்கு என்னன்னு உங்க வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தீங்க. அதனாலதான் என் பொண்ணு வாழ்க்கைக்கு ஒரு பதில் வேணும்னு சொல்லிட்டு போலீஸ் ஸ்டேஷன்ல போய் சேது மேல கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். இங்க பாருன்னு, சேது தமிழ்ச்செல்வியோட கல்யாணத்தை நிறுத்தினது தாமரை தான். இப்போ என்ன பண்ண சொல்றீங்க அதுக்கு? ஆனா அந்த விஷயம் வேற, இந்த விஷயம் சேது தாமரையை கெடுத்திருக்கான். அதனால தாமரையோட கழுத்துல சேது தாலி கட்டி தான் தீரணும். அப்படி இல்லைன்னா நான் எந்த எல்லைக்கு வேணாலும் போகிறதுக்கு தயாரா இருக்கேன். ஏன்னா எனக்கு என் பொண்ணு வாழ்க்கை முக்கியம். இதை எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருந்த அங்க பஞ்சாயத்துல இருந்த ஒருத்தரு, என்னம்மா சாவித்ரி, அப்படி என்னதான் நடந்துச்சு? உன் பொண்ணு வாழ்க்கைய சேது கெடுத்தான்னு சொல்றதுக்கு என்ன சாட்சி இருக்கு சொல்லு? ஏன் ஏன் சாட்சி இல்ல? இதோ இருக்காரே என் அண்ணன் ராஜாங்கம், இவர் கண்ணாலேயே இவங்க ரெண்டு பேரும் கட்டிலு மேல ஒன்னா படுத்துக்கிட்டு இருந்தத அவரே பார்த்திருக்காரு. நாங்க எல்லாரும் பார்த்தோம். அப்படி இவரே சாட்சியா இருக்கும்போது எப்படி சேது என் பொண்ணு கழுத்துல தாலி கட்டாம இருக்க முடியும் சொல்லுங்க அப்படின்னு ரொம்ப கோபத்தோட சாவித்ரி சொன்னதை கேட்டதும் எங்க பஞ்சாயத்துல இருந்தவரும், என்ன அமைச்சரே இதெல்லாம்? அப்போ சேது மேல இப்படி ஒரு தப்பு இருக்கிறது உங்களுக்கே தெரியும். அப்போ நீங்க நியாயமா தானே நடந்துக்கணும். சேது தாமரையை கெடுத்திருக்கான். அப்போ நியாயப்படி சேது தாமரையோட கழுத்துல தாலியை கட்டி தானே தீரணும். ஏன்பா சேது, ஏற்கனவே உனக்கு தமிழ்ச்செல்வி ஒரு அழகான பொண்டாட்டி கிடைச்சிருக்கா. அப்படி இருக்கும்போது எதுக்காக நீ தாமரையை தொட்டு அவளை கெடுத்திருக்க? நீ பண்ணது கொஞ்சம் கூட சரியாப்பா? இப்போ அவ கழுத்துல தாலியை கட்டுனா ஏன் கட்ட மாட்டேன்னு சொல்ற? கேட்ட கேள்விக்கு சேதுவுக்கு என்ன பதில் சொல்றதுன்னு தெரியாம அவமானத்துல தலை குனிஞ்சும் நின்னுக்கிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் இதையெல்லாம் கேட்டுக்கிட்டு இருந்த ராஜாங்கம், இங்க பாரு சாவித்ரி, கண்டிப்பா என் பையன் சேது தாமரையை கெடுத்திருக்க மாட்டான், எனக்கு நம்பிக்கை இருக்கு. எப்படின்னு சொல்ற? நீ தானே கண்ணால பார்த்த? ஆமா, நான் கண்ணால தான் பார்த்தேன். அவங்க ரெண்டு பேரும் மயக்கத்துல இருக்க மாதிரி தான் எனக்கு தெரிஞ்சுது. சேது தமிழ்ச்செல்வியோட கல்யாணத்தை நிறுத்தி எப்படியாவது அந்த கல்யாணத்தை தாமரை கழுத்துல தாலியை கட்டணும்னு தானே நீங்க நினைச்சீங்க. அந்த சூழ்ச்சி மாதிரி தான் இதுலயும் ஏதோ ஒரு சூழ்ச்சியை நடத்துறீங்கன்னு என் மனசுக்கு தெரியுது. அதனால இந்த கல்யாணம் நடக்காது அப்படின்னு இங்க ராஜாங்கம் சொன்னதை கேட்டதும் சாவித்ரிக்கோ பயங்கர கோவம் வந்து, சரி நீங்க இந்த கல்யாணத்தை நடத்தலனா, சேது என் பொண்ணு கழுத்துல தாலியை கட்டலனா மறுபடியும் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல போய் கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது வரும், கோர்ட்டு கேஸுன்னு நான் போக வேண்டியது வரும். அதுக்கப்புறம் சேதுவுக்கு தான் பிரச்சனை, ஜாக்கிரதை பார்த்துக்கோங்க அப்படின்னு ரொம்ப கோபத்தோட சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த தமிழ்ச்செல்வி சொல்றாங்க, அத்தை அதான் நாங்க எல்லாரும் சொல்றோம்ல, தாமரையே கண்டிப்பா என் மாமா தொட்டு கூட இருக்க மாட்டாரு. எதுக்காக இப்படி என் மாமா மேல பழிய போட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு தமிழ், நீ இந்த வீட்டு வேலைக்காரி, வேலைக்காரியாவே இருந்துக்கோ. ஏதோ பெட்ரூம்ல இடம் கொடுத்துட்டான்றதுக்காகலாம் நீ அவன் கூட ஒட்டி ஒராசின்லாம் இருக்காத. ஏன்னா என் பொண்ணு கூடிய சீக்கிரமாவே சேதுவுக்கு பொண்டாட்டி ஆக போறா அப்படின்னு சாவித்திரி சொல்லிக்கிட்டு இருக்க. இங்க பாருங்க அத்தை, தேவையில்லாததெல்லாம் பேசாதீங்க. மாமா, இவங்க சேது மாமா தாமரை கழுத்துல தாலியை கட்டினாதானே இந்த இடத்த விட்டு போவேன்னு சொல்றாங்க. இருக்கட்டும், இவங்க என்ன சொல்றாங்களோ அதுபடியே நடக்கட்டும். ஆனா அதுக்கு முன்னாடி நான் ஒரு வேலை பண்ணணும். என்னம்மா தமிழ்ச்செல்வி சொல்ற அப்படின்னு சன்னாசி ரொம்ப அதிர்ச்சியோட கேட்க, மாமா கொஞ்ச நேரத்துல ஒருத்தவங்க இந்த வீட்டுக்கு வருவாங்க. அதுக்கப்புறம் அவங்க மூலியமா எல்லா உண்மையும் உங்க எல்லாருக்கும் தெரிய வைக்கிறேன் அப்படின்னு ரொம்ப கோபத்தோட தமிழ்ச்செல்வி சொல்ல, உடனே சாவித்திரி இருந்துகிட்டு, யார யார வர சொல்லுவ சொல்லு பார்க்கலாம். யார வர வச்சாலும் எனக்கு அதை பத்தியெல்லாம் கவலையே கிடையாது. என் பொண்ணு கழுத்துல சேது தாலியை கட்டி தான் ஆகணும் அப்படின்னு ரொம்ப பிடிவாதமாவே சாவித்திரியும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு இருந்த ஈஸ்வரியுமே, மாமா அதான் சாவித்திரி இம்புட்டு சொல்லுதே, பேசாம தாமரை கழுத்துல சேதுவை தாலியை கட்ட சொல்லுங்க. அப்படி இல்லைன்னா சேதுவை கண்டிப்பா போலீஸ் அரெஸ்ட் பண்ணிட்டு உள்ள கூட்டிட்டு போய் வச்சு முட்டிக்கு முட்டி தட்டும். இதையெல்லாம் பார்க்கணுமா மாமா? நீங்க எப்படியாவது ஒரு நல்ல முடிவை சொல்லுங்க. ஈஸ்வரி, நான் தான் சொல்லிக்கிட்டு இருக்கல, சேது மேல எந்த தப்பும் இல்லை. கண்டிப்பா எந்த பிரச்சனை வந்தாலும் அதை நான் பாத்துக்கிறேன். இந்த சாவித்திரியை கூப்பிட்டு இவகிட்ட நல்ல மாதிரியே பேசி அனுப்பணும் தான் நானும் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். கடைசியில பார்த்தா இவ நாம சொல்றது கேட்கவே மாட்டா போல இருக்கு அப்படின்னு ராஜாங்க பேசிக்கிட்டு இருந்த நேரம் உள்ள நர்ஸும் ஒரு டாக்டரும் உள்ள வராங்க. அங்க வந்தவங்கள பார்த்ததும் இங்க ராஜாங்கம், என்னம்மா தமிழ், இவங்கள தான் நீ வர சொல்லியிருந்தியா? ஆமா மாமா. எதுக்காக நீ டாக்டரை இந்த நேரத்துல வர சொல்லியிருக்க? ஏதாவது உடம்புக்கு யாருக்காவது முடியலையா? எதுவா இருந்தாலும் அப்புறம் பாத்துக்கலாமே. அது இல்ல மாமா, இவங்க வந்தாதான் இந்த பிரச்சனைக்கே ஒரு முடிவு கிடைக்கும். அதனால தான் நான் டாக்டரை வர வச்சிருக்கேன். என்னம்மா சொல்ற தமிழ், உனக்கு என்ன பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருக்கா? இதுக்கும் டாக்டர் வர்றதுக்கும் என்ன இருக்கு? எதுக்காக இப்படி டாக்டரை வர வச்சிருக்க சொல்லு தமிழ் அப்படின்னு சேதுவுமே ரொம்ப ஆர்வத்தோட கேட்க, மாமா இந்த டாக்டரை எனக்கு ரொம்ப நாளா தெரியும். இதோ இருக்காளே தாமரை, இவளை தானே என் மாமாக்கு எடுத்துட்டதா சொல்லி சாவித்ரி அத்தையும் இவ்வளோ பெரிய பிரச்சனையை உருவாக்கி வச்சிருக்காங்க. இதோ இப்போ இவங்களால இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு வரும். தமிழ் புரியுற மாதிரி சொன்னா எங்க எல்லாருக்கும் கொஞ்சம் தெரிஞ்சுப்போம். அது வந்து மாமா, தாமரை கெட்டு போயிருக்காளா இல்லையான்னு இந்த லேடிஸ் டாக்டரை வச்சு நாம கண்டுபிடிச்சிடலாம். டாக்டர், நான் சொன்னவங்க இவங்க தான், இவங்க தான் தாமரை, இவங்கள தான் நீங்க டெஸ்ட் பண்ணணும். என் மாமா இந்த தாமரையை கெடுத்துட்டதா சொல்லி ஒரு பெரிய போராட்டம் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என் வாழ்க்கையை அழிக்கணும்னு நினைக்கிறாங்க. என்னையும் என் மாமாவையும் பிரிச்சு இவங்க எடுத்துக்கணும்னு நினைக்கிறாங்க. தயவு செஞ்சு இவங்களை நீங்க டெஸ்ட் எடுத்தீங்கன்னா கண்டிப்பா இதுல உண்மை தெரியும். இங்க பாரு தாமரை, நீ பொய் சொல்லலைனா இவங்களுக்கு நீ ஒத்துழை. அப்படி இவங்க மட்டும் சேது மாமா உன்னை கெடுத்திருக்காருன்னு தெரிஞ்சா நானே என் கையால தாலி எடுத்து கொடுத்து சேது மாமாவை உன் கழுத்துல தாலியை கட்ட சொல்றேன் அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொன்னதை கேட்டதும் அங்க இருந்த எல்லாருக்குமே அதிர்ச்சி ஆகுது. இன்னொரு பக்கம் தாமரையுமே சாவித்திரி கிட்ட, அம்மா என்னம்மா இதெல்லாம், இவ என்ன இப்படி ஒரு வேலையை பண்ணி வச்சிருக்கா, இப்போ நான் என்ன பண்ணட்டும்? டாக்டர் மட்டும் என்னை செக் பண்ணாங்கன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் சேது மாமா என்னை கெடுக்கவே இல்லைன்ற உண்மை இங்க இருக்க எல்லாருக்கும் தெரிஞ்சிடும், எனக்கு ரொம்ப அவமானமாயிடும். இல்லம்மா நான்லாம் டாக்டர் கிட்ட போய் செக் பண்ணிக்க மாட்டேன், டாக்டரை இங்கிருந்து போக சொல்லு அப்படின்னு ரொம்ப படபடப்பா தாமரை சொல்லிக்கிட்டு இருக்க உடனே சாவித்திரி இருந்துகிட்டு, என்னன்னே என் பொண்ணு கற்பு மேலேயே நீங்க எல்லாரும் சந்தேகப்படுறீங்களா? அதனாலதான் இந்த டாக்டரை கூட்டிட்டு வந்திருக்கீங்களா? என்ன தமிழு, உன் டாக்டர் புத்திய நீ இங்கேயே காட்டிக்கிட்டு இருக்கியா? ஒழுங்கா நீ கூட்டிட்டு வந்த டாக்டரை அனுப்பிடு, இல்லனா சேதுவுக்கு தான் பிரச்சனை அப்படின்னு ரொம்ப கோவத்தோட பேச, என்னத்த சொல்றீங்க? தாமரை சேது மாமா கெடுத்திருக்காருன்னு சொல்றீங்க, அப்போ அதை நிரூபிச்சிடலாமே. தாமரை மட்டும் ஒத்துழைச்சான்னு வச்சுக்கோங்க, டாக்டர் கொஞ்ச நேரத்துல கண்டுபிடிச்சு சொல்லிடுவாங்க. என்ன தாமரை நீ ரெடி தானே அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொன்னதை கேட்டதும் தாமரைக்கோ ஐயையோ இதுக்கு மேல நாமளால இந்த இடத்துல இருக்க முடியாது, உண்மையை சொல்லிட்டு எப்படியாவது இந்த இடத்த விட்டு நாமளே வெளியே போயிட வேண்டியதுதான், இல்லனா மாமா நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. ஐயோ நிறுத்துங்க, உண்மையாவே சேது மாமா என்னை கெடுக்கவே இல்லை, டாக்டர் என்னை செக் பண்ணவே தேவையில்லை, அம்மா சொல்லிதான் இப்படி ஒரு நாடகத்தை நடத்தணும். அன்னைக்கு கேக்கில் மயக்க மருந்து கலந்து எடுத்துக்கிட்டு வந்து சேது மாமாவுக்கிட்ட கொடுத்து வெட்ட சொல்லியிருந்தோம். அந்த கேக்கை தான் மாமா கிட்ட கொடுத்து சாப்பிட சொன்னேன். அதுக்கப்புறம் மாமா மயங்கி தான் விழுந்தாரு. அவர் என்னை எதுவுமே பண்ணல. இதை எல்லாத்தையும் பண்ண சொன்னது என் அம்மா தான். என்னையும் என் அம்மாவையும் மன்னிச்சிருங்க. இந்த டாக்டர்லாம் என்னை செக் பண்ண வேண்டாம், அதான் நான் உண்மையை சொல்லிட்டேன்ல அப்படின்னு தாமரை எல்லா உண்மையும் சொல்ல வர உடனே அங்க இருந்த தமிழ்ச்செல்வியுமே, என்ன மாமா இப்போ என் புருஷன் சேதுவை நீங்க நம்புறீங்களா? பாருங்க இந்த தாமரையும் சாவித்திரி அத்தையும் எவ்வளோ பெரிய நாடகத்தை நடத்தி மாமா மேல பழிய போட்டு வச்சிருக்காங்க. இவங்களை எல்லாம் சும்மாவே விடாதீங்க மாமா அப்படின்னு ரொம்ப கோவத்தோட தமிழ்ச்செல்வி சொன்னதை கேட்டதும் இங்க ராஜாங்கம் மோகனா சேதுன்னு எல்லாருக்குமே கோவம் வந்து சேது ஓங்கி பலார்னு தாமரையோட கன்னத்திலே வைக்க, எம்புட்டு தைரியம் இருந்தா என் மேலேயே நீ பழிய போடுவ, அதுவும் உங்க அம்மா சொன்னாங்கன்னு. ஒழுங்கு மரியாதையா இங்கிருந்து வீட்டை விட்டு வெளியே போயிடுங்க, இல்லனா உங்க ரெண்டு பேருக்கும் அவ்வளவுதான் மரியாதை அப்படின்னு சேது ரொம்ப கோவத்தோட பேச, இன்னொரு பக்கம் ராஜாங்கத்துக்கும் கோவம் வந்து சாவித்திரியை ஓங்கி பலார் பலார்னு கன்னத்திலே வச்சு, என் புள்ள மேலேயே இவ்வளோ பெரிய பழிய போட்டிருக்கியா, நீ எல்லாம் நல்லாவே இருக்க மாட்ட, முதல்ல என் வீட்டு வாசல்ல நிக்க கூட உனக்கு தகுதி இல்லை, ஒழுங்கா இந்த இடத்த விட்டு வெளியே போயிடு. உன் பொண்ணுக்கு ஏன் சேது தாலியை கட்டணுமா? எவ்வளோ பெரிய பொய்ய சொல்லி இப்படி ஒரு வேலையை நடத்தி வச்சிருக்கீங்க, சன்னாசி, முதல்ல இவங்களை வீட்டை விட்டு வெளியே அனுப்பு. இன்னொரு தடவை இந்த வீட்டு வாசல் பக்கம் வந்தாங்கன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் கொலை பண்ண கூட தயங்க மாட்டேன் அப்படின்னு ரொம்ப கோபத்தோட ராஜாங்கம் சொல்லிக்கிட்டு இருக்காரு.